வணக்கம், ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங், ஹரிகிருஷ்ணன் பூந்தமல்லிருந்து பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டாவில் எயிட்டீன் சிக்ஸ்டீனு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, இருபத்தி நாலில் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. இருபத்தி ரெண்டு அடி நீளம், பன்னெண்டே கால் டன்னு பாசிங், பன்னெண்டு டன்னு பாசிங்கு. எல்லாமே இப்போ ஹெவி ட்ரக்கு கேட்கறதுனால ஹெவி நிறைய வண்டி இப்போ நம்மள போயிட்டுருக்கு. போன மாதம் பார்த்தீங்கன்னா யூடியூப் போன ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வண்ண மீடியாவில் போட்டேன் த்ரீ ஜீரோ ஒன் எயிட்டு பார்த்தீங்கன்னா மூணு நாலு வண்டி போட்டேன், நாலு வண்டியில் மூணு வண்டி போயிடுச்சு. எல்லாமே ஹெவி ட்ரக்கு வாங்குறதுனால நிறைய பேர் வராங்க, நிறைய பேர் ஹெவி ட்ரக்கு தான் கேட்குறாங்க. இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், ஹெவி வண்டி தான். இருபத்தி ரெண்டு அடி நீளம், ஆறு tyre, original tyre, stepney unused, stepney use பண்ணவே இல்லை. வெறும் நாற்பதாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இருபத்தி ரெண்டு அடி நீளம், ஹெவி வண்டி, வண்டி நல்லாயிருக்கும். டாட்டா எயிட்டீன் சிக்ஸ்டீனு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி தான். இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் நம்ம ஒரு வருஷம் கரண்டில் கொடுத்துடலாம். லோனும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் லோன் வாங்கி கொடுத்துடலாம். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், வண்டியை வந்து பார்த்துட்டு ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. பெஸ்ட்டு ப்ரைஸில் உங்களுக்கு பண்ணித்தரேன். ப்ரைஸும் ரீசனபிளாக பண்ணித்தரேன். நேரில் வாங்க, ரீசை ரீசனபிள் பண்ணித்தரேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் வாங்கி கொடுத்துறேன். ரீசனபிள் ப்ரைஸில் உங்களுக்கு தரேன். நல்ல ப்ரைஸில் பெஸ்ட்டு ப்ரைஸ் தரேன். வண்டி வந்து பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. இருபத்தி ரெண்டு நீளம், இருபத்தி ரெண்டு நீளத்தில் வந்து ட்ரக்கில் வந்து இப்போ மார்க்கெட்டில் வண்டி கிடைக்க மாட்டேங்குது, நம்மக்கிட்ட இருக்குது. நேரில் வந்து வண்டி பார்த்துட்டு வண்டி ஓட்டி பாருங்கள். இந்த வண்டி பார்க்கணுன்னா ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் பூந்தமல்லியில் பார்க்கணும். நம்ம ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பூந்தமல்லியில் மலையமக்கம் இடத்துல லொக்கேஷனாக இருக்குது. நீங்கள் கிளாம்பக்கத்துலேருந்து கால் பண்ணால் போதும். கிளாம்பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸானே வண்டி நிற்கிது. நீங்கள் பஸ்ஸு வந்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடும் நம்ம ஆஃபீஸ்க்கு. நேரில் வந்து பாருங்கள், வண்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும், முழு போட்டோ வேணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Eicher three zero one eight ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலு. வர ஏழாம் மாதம் வந்தால் தான் இந்த வண்டிக்கு ஒரு வருஷம் ஆகுது. பர்மிட் சரண்டர் பண்ணி வச்சிருக்கேன், என்ஓசி கையில் இருக்குது. ஸ்டெப்னி அன்யூஸ்ட் வண்டி, நாற்பதாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. வண்டி நல்லா இருக்கும். இருபது அடி நீளம், பாடி பாடி எல்லாமே நல்லா ஹைடெக் பாடி, சைடு எல்லாம் இது பண்ணியிருப்பாங்க, சேஃப்டி கிரியெல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க, சுத்தமாக இருக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா லோ மைலேஜ் ஓடின வண்டி. இன்றைக்கி போன மாதம் போன இதில் வீடியோவில் பார்த்தீங்கன்னா வண்ண மீடியாவில் நான் ஒரு நாலு வண்டி த்ரீ ஜீரோ ஒன் எயிட் போட்டிருந்தேன். நாலு வண்டியில் பார்த்தீங்கன்னா நாலு வண்டியுமே புக்கிங் ஆகி வண்டி முடிஞ்சிச்சு. இப்போ த்ரீ ஜீரோ ஒன் எயிட்டில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டன் பாசிங்கில் இப்போதைக்கு நம்ம கையில் இருக்குது. இது ஒரு வண்டி தான், இதுவும் கஸ்டமர் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம தமிழ் தமிழ்நாடு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி நல்லா இருக்கும், அண்டர் சேஸு எதுவுமே நீங்கள் வேலை பார்க்க தேவையில்ல. ஆறு டயருமே இன்னும் ஃபஸ்ட் சர்வீஸே போகல. ஃபஸ்ட் சர்வீஸ் வந்து ஐம்பதாயிரத்தான் ஃபஸ்ட் சர்வீஸ் போனோம், நாற்பதாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கு. ஸ்டெப்னி அன்யூஸ்ட் வண்டி. வண்டி வந்து பாருங்கள். இந்த வண்டி ப்ரைஸ் வந்து கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வண்டியோட போட்டு அனுப்புகிறேன். பன்னெண்டு ton passing three zero one eight வந்து பார்த்தா நல்லா ஃபாஸ்ட்டாக போகுது. இப்போ இருக்குது ஒரே ஒரு வண்டி தான். இப்போ இருக்கிற அத்ததெல்லாம் பண்ணால் பத்தரை டன் பாசிங் தான் வண்டி இருக்குது. பன்னெண்டு டன்னில் இப்போதைக்கு நம்ம இருக்க கையில் டீச்சரில் இது ஒரு வண்டி தான் இருக்குது. நேரில் வந்து வண்டி பாருங்கள், ஓட்டி பாருங்கள், மெக்கானிக் கூட செக் பண்ணி பாருங்கள். வண்டியில் நம்ம நம்ம நம்பர் போட்டு கம்பெனியோட ஹிஸ்ட்ரி செக் பண்ணி பாருங்கள், எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி பார்த்துட்டு வண்டி வந்து ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்மளுக்கு இந்த வண்டி லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வாங்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஹெவி லைசன்ஸ் வேணும், சொந்த வீடு இருக்கணும், இருந்தால் கண்டிப்பாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியோட ஃபோட்டோ வேணும். இந்த நீங்கள் வண்டி முழு விவரம் வேணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டு விடுங்க. உங்களுக்கு வண்டியோட முழு ஃபோட்டோ அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம். லோ பட்ஜெட்டில் ஒரு தரமான வண்டி எடுத்துன்னு வந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு ஏர் பிரேக் வண்டி, ten ninety five seventeen feet வண்டி, ஆறு tyre original tyre, F C insurance எல்லாமே கரண்டில் இருக்குது இந்த வண்டிக்கு. ஒரே ஓனரு. இது லோக்கல்லே வந்து ஒரு பர்னிச்சர் கம்பெனியில் ஓன வண்டி தான் இதுவும். செவன்டீன் ஃபீட் ஹைடெக்கு, ஆறு tyre original tyre, single owner, power steering கிடையாது, நான் பவர் ஸ்டேரிங் வண்டி தான் இது. Ten ninety five seventeen feet low பட்ஜெட்டில் வண்டி இல்லை சார், என்ன சார் லோ பட்ஜெட் வண்டியை சொல்ல மாட்டேங்க அப்படின்னாங்க. அதனால் லோ பட்ஜெட்டில் ஒரே ஓனர் வண்டி, நல்ல வண்டி எடுத்தாந்துருக்கேன். டென் நைன்ட்டி ஃபைவ் நல்லா இப்போ ஏர் பிரேக் வண்டி. வண்டி வந்து பாருங்கள். வண்டி பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்ஸ்ட்ரக்டில் பார்க்கணும். வண்டி நல்லா இருக்கும். ஆறு டன் பாசிங் வண்டி இது, ஏர் பிரேக் வண்டி வந்துடும். செவன்டீன் ஃபீட் வந்து செவன்டீன் ஃபீட்டில் லோ பட்ஜெட்டில் வண்டி நிறைய கிடைக்க மாட்டேங்குது சார் அப்படின்னாங்க. அதனால் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வண்டி நல்லா இருக்கும், சிங்கிள் ஓனர், தரமான வண்டி, ஒரே ஓனரு ஒரே ஓனரு ஒரே டிரைவர் கைப்பட ஓடின வண்டி தான். நேரில் வந்து பாருங்கள். வண்டியோட ஃபோட்டோ வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வண்டியோட ஃபோட்டோவும் சென்ட் பண்ணி விட்றேன். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா சிக்ஸ் டென்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. வெறும் பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. வண்டி சுத்தமாக இருக்கும். இது கொண்டு கூண்டு வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா இதே சேம் கண்டிஷனில் ரெண்டு வண்டி இருக்குது. ஓப்பனில் மூணு வண்டி இருக்குது. ஒரே ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா வர ஒன்பதாம் மாதம் எஃப்சி வருது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா முடியுது. இன்சூரன்ஸ் நம்ம போட்டு கொடுத்துடலாம். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்னி அன்யூஸ்ட் வண்டி தான். வண்டி நல்லா இருக்கும். லோக்கலில் கொரியர் ஓட்டுறவங்களுக்கு, காய்கறி ஓட்டுறவங்களுக்கு, தண்ணி வாட்டர் can ஓட்டுறவங்க, இந்த மாதிரி நல்லா லோக்கலில் இப்போ சந்தில் போகிறவங்க, சின்ன பத்தடி பத்து பத்தடி வண்டி இது. சின்ன சந்திலெல்லாம் போடுறதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். பவர்ஸ் கட் பண்ணுறதுக்குலாம் அருமையாக இருக்கும். பவர் ஸ்டேரிங் வண்டி நல்லா ஹீல்ஸ் எல்லாம் ஏறும், அருமையான வண்டி. டாட்டாவில் நல்ல ஃபாஸ்ட் மூவிங் வண்டி தான் இது. இப்போ முன்னாடி வந்து ஃபோர் not seven விட்டுருந்தாங்க. இப்போ ஃபோர் not seven வரது கிடையாது. அதனால் B S six model six ten விட்றாங்க இந்த வண்டி. நல்லா இருக்கும். பவர் ஸ்டேரிங் இருக்கும். மைலேஜ் நல்ல மைலேஜ் கிடைக்கும் தரும். வண்டி வந்து பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங்கில் பார்க்கணும். மொத்தம் நம்மக்கிட்ட இந்த வண்டி அஞ்சு வண்டி இருக்குது. அஞ்சு வண்டியில் மூணு வண்டி ஓப்பனு, ரெண்டு வண்டி கூண்டு வண்டி. நேரில் வந்து பாருங்கள். வண்டி உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் இந்த வண்டியை உங்களுக்கு தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துலாம் இந்த வண்டிக்கு எல்லாமே. வண்டி வந்து நல்லா இருக்கும். லோனும் நல்லா தருவாங்க ஃபைனான்ஸ் கம்பெனியில். ஏன்னா நல்ல ஃபாஸ்ட் மூவிங் வண்டி தான். டாட்டாவில் வந்து நல்லா ஃபாஸ்ட் மூவிங் வண்டி. ஆறு டயருமே ஒரிஜினல் டயர், ஆறு டயர் வண்டி இது. ஆறு டயருமே ஒரிஜினல் டயரு. ஸ்டெப்னியோட சேர்த்தா ஏழு ஸ்டெப்னி அன்யூஸ் தான். அதனால் வண்டி ஒரு பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடிது வண்டி தான். அன்றைக்கி வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கம் கம்பெனியில் போய் இந்த வண்டி போய் போனால் ஓப்பன் பண்ணி பதினாறு லட்சம் கேட்பாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தரேன், சீப் அண்ட் பெஸ்ட்டாக தரேன் உங்களுக்கு. வண்டி வந்து பாருங்கள். லோன் ஹண்ட்ரட் பர்சன்ட்ல பண்ணி தரேன். பவர் ஸ்டியரிங் வண்டி வந்துடும். பவர் ஸ்டியரிங் நல்லா இருக்கும். பத்தடி நீளம். சந்தில் ஓட்டுறதுக்கு, கொரியரில் ஓட்டுறவங்க, கொரியர் இப்போ லோக்கலில் கம்பெனி ஓட்டுறவங்க சந்தில் ஓட்டலாம். சின்ன சந்திலாம் போக முடியல, வாட்டர் தண்ணி ஏற்றிட்டு போகிறதுக்கு வாட்டர் கேன்லாம் போக முடியல, அப்புறம் காய்கறி எல்லாம் ஏற்றிட்டு போக முடியல. சின்ன சந்திலலாம் போனோம் அப்படின்னா நல்லா பார்க்கிங் சின்ன பேஸ்லேயே பார்க்கிங் பண்ணிக்கலாம். அருமையான வண்டி, நல்ல மைலேஜ் தரும். ஆறு டயர் ஒரிஜினல் டயர், ஆறுமே ரேடியல் டயர் தான். ஸ்டெப்னியோட சேர்த்து ஏழுமே ரேடியல் டயர் தான். வண்டி வந்து பாருங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸ் த பண்ணித்தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வண்டிக்கு லோட் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியை வந்து நீங்கள் ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க.
மெக்கானிக் கூட்டம் செக் பண்ணி பார்த்துங்க. எந்த குறை இருந்தால் எங்களுக்கெல்லாம் அந்த குறையை நான் பண்ணித்தரேன் உங்களுக்கு. நல்லாயிருக்கும். வண்டி பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் பார்க்கணும். இந்த வண்டியோட முழு போட்டோ வேணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு முழு போட்டோ அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா டோல் டோலு பிஎஸ் சிக்ஸு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, சிங்கிள் ஓனரு, எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆறு டயருமே புதுசாக ரேடியல் டயர் போட்டிருக்கேன். ஆறு டயருமே புது டயரு, ரேடியல் டயர் போட்டிருக்கேன். ஒரே ஓனரு, செவன் டுவெண்ட்டி ஃபீட் வண்டி, ஹைடெக் பாடி, பவர் ஸ்டேரிங் வண்டி. வண்டி நல்லா எல்சி வண்டி, எல் பதினொன்று தொள்ளாயிரம் பாசிங்கு, எல்சி வண்டி. இன்னைக்கு வண்டி சுத்தமான வண்டி. நம்ம எடுத்துகிட்டு வர வண்டி எல்லாம் பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி தான் எல்லாமே எடுத்துகிட்டு வருவோம். இந்த வண்டி நீங்கள் பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங்கில் வந்து பார்க்கணும். இந்த வண்டிக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துலாம். லைசன்ஸு கண்டிப்பாக கேட்பாங்க. லைசன்ஸு சொந்த வீடு ஓன் ஹவுஸ் இருக்கணும். ஓன் ஹவுஸ் இருந்தால் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துலாம். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துலாம். ஆறு டயருமே புது டயரு, ரேடியல் டயர் தான் போட்டிருக்கேன். ஆறு டயருமே புது டயரு. வண்டி வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க, மெக்கானிக் கூட்டு வந்து ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. நீங்களே செக் பண்ணி பார்த்துவிடும், ப்ரைஸ் கேளுங்க. வண்டி நல்லா இருக்கும், வண்டியில் எந்த குறையும் இருக்காது. நல்லா நீங்கள் வாங்கி போனால் நல்லா சம்பாதிக்கலாம். அருமையான வண்டி. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலில் இந்த மாதிரி சுத்தமான வண்டி யாருக்குமே இருக்காது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இருக்குது. ச டுவெண்ட்டி ஃபீட்டு ஹைடெக் பாடி, எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்தலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்தலாம். நேரில் வாங்க, வண்டியை பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. இந்த வண்டியோட முழு ஃபோட்டோ வேணால் கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு ப்ரைஸ் அனுப்பிச்சி விட்றேன், ஃபோட்டோ அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி ஈச்சர் டென் நைன்ட்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model, seventeen feet, single owner, F C எல்லாமே கரண்டில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ஆறு டயர் ஒரிஜினல் டயரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோக்கலில் கேஸ் ஓடின வண்டி, கேஸ் சிலிண்டர் ஓடின வண்டி, லோக்கல்லே தான் ஓட வண்டி, அதிகமாக ஓடாது. வண்டி வந்து பார்த்தா ரெண்டே கால் லட்சம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. ஒரே ஓனர், பவர் ஸ்டேரிங் வண்டி வந்துடும். வண்டி நல்லாயிருக்கும். இந்த வண்டிக்கு நீங்கள் ஓப்பன் படியாலும் பண்ணாலும் பண்ணி கொடுத்தலாம், இல்லை கூண்டு வேணாலும் பண்ணித்தரேன். எஃப்சி இன்சூரன்ஸு பண்ணி கரண்டில் இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வண்டிக்கு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் கொடுத்துருவாங்க. இன்றைக்கி ஈச்சரில் டென் நைன்ட்டி ரெண்டாயிரத்தி இப்போ B S four model three மாடலில் கிடைக்க மாட்டேங்குது. லோ பட்ஜெட்டில் நல்ல வண்டி, தரமான வண்டி, ஒரே ஓனரு, கம்பெனி யூஸ் வண்டி தான் இது. எல்பி லோக்கலில் சிலிண்டர் கம்பெனியில் ஓடின வண்டி. அதனால் நம்ம எடுத்துகிட்டு வர வண்டி எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி தான் எடுத்துகிட்டு வருவோம். நீங்கள் வண்டி வந்து பாருங்கள், மெக்கானிக் கூட்ட செக் பண்ணி பாருங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்தலாம். செவன்டீன் ஃபீட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ஒரே ஓனர், பிஎஸ் ஃபோர் மாடலு, ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. கிலோமீட்டர் வந்து ஒரிஜினல் கிலோமீட்டர் தான். வண்டி சுத்தமாக இருக்கும். இது வந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கம்பெனியில் ஈச்சர் ஷோரூமில் தான் இது வரைக்கும் வண்டி சர்வீஸ் பண்ணியிருப்பாங்க, வெளியே பண்ணது கிடையாது. வண்டி லோக்கல்லே ஓடின வண்டி தான், நல்லாயிருக்கும், தரமான வண்டி. நேரில் வாங்க, நல்ல அருமையான வண்டி தரேன். வண்டி வாங்கிட்டு போயிட்டு நல்ல ப்ரைஸில், பெஸ்ட் ப்ரைஸில் தரேன். வண்டி வாங்கி ஓட்டி பாருங்கள், நல்லா இருக்கும் வண்டி, சுத்தமாக இருக்கும்.
பவர் ஸ்டியரிங் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஒரே ஓனர். தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வண்டி லோன் பண்ணி கொடுத்துலாம். இந்த வண்டியோட முழு போட்டோ வேணா எனக்கு கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு முழு போட்டோ அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா லெவன் not nine LC வண்டி, டுவெண்ட்டி ஃபீட் கண்டெய்னர், ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, சிங்கிள் ஓனரு, ஆறு டயருமே original tyre, container local Lakshmi body பில்டில் கட்டினது, நல்லா சுத்தமாக இருக்கும். டேமேஜ் எதுவுமே சுத்தமாக கிடையாது, இருக்காது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தி ஆறாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, கம்பெனிலே லோக்கல்லே ஓடின வண்டி தான். ஆறு tyre original tyre, C R engine, வண்டி நல்லாயிருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டியரிங் வந்துடும். நல்லா அருமையான வண்டி. இந்த கண்டெய்னர் ஒரு நல்ல வண்டியாக தான் வந்துக்கிறேன். வண்டி பதினாறு model, single owner, power steering வண்டி. வெறும் எண்பத்தி ஆறாயிரத்துக்கு தான் வண்டி ஓடி இருக்கு. எட்டுக்கு எட்டு கண்டெய்னர், டுவெண்ட்டி ஃபீட், ஒரே ஓனர். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா வர எட்டாம் மாதம் எஃப்சி இருக்குது. எஃப்சி ஒன்னோட பண்ணி கொடுத்துறேன். இன்சூரன்ஸு வர டிசம்பர் மாதம் சொல்லி கரண்டில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு ஓட்டி பாருங்கள். ஏன்னா B S four model, three மாடலெல்லாம் வண்டி ரொம்ப லோ பட்ஜெட்டில் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம் வண்டி, கம் கஸ்டமர் வண்டி தான். இதுவும் நல்லா இருக்கும் வண்டி. வெறும் எண்பத்தாறாயிரம் வண்டி ஓடிருக்கு. நேரில் வந்து வண்டி பார்த்துட்டு ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. இந்த வண்டிக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா டோல் டோலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, பிஎஸ் சிக்ஸ் மாடலு, நாற்பதாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. ஆறு tyre original tyre, stepney unused வண்டி, எட்டு கட்டு கண்டெய்னரு. கண்டெய்னர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் புது கண்டெய்னர் கட்டி வச்சிருக்கேன் நான். நல்ல குவாலிட்டியாக கட்டி தருவாங்க லட்சுமியில். நம்ம வியாபாரி மாதிரி கட்ட மாட்டேன், நல்ல குவாலிட்டியாக பண்ணி ரிவர்ஸ் கேமரால போட்டு வச்சிருக்கேன் அந்த வண்டிக்கு. கண்டெய்னர் சுத்தமான கண்டெய்னர், ரெண்டு கட்டி ஒன்றும் ஒரு லோடு ஓட்டல. இதே மாதிரி ரெண்டு வண்டி இருக்குது என்கிட்ட. ரெண்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், பவர் ஸ்டியரிங் வண்டி, நல்லாயிருக்கும். வண்டி வாங்கி நீங்களே கட்டினாலும் கண்டெய்னர் சார் நல்லா காசு கொடுத்து கட்ட மாட்டீங்க. நான் அருமையான கண்டெய்னர் கட்டியிருக்கேன், லட்சுமியில் கொடுத்து கட்டியிருக்கேன். நாற்பதாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் பார்க்கணும். வண்டி வந்து பார்த்துட்டு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணித்தரேன். லோனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் லோன் வாங்கி தரேன். சிபில் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக லோன் வாங்கி தரேன். நீங்கள் வந்து வண்டி பார்த்துட்டு ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. எல்லாமே ஒரே ஓனர் வண்டி தான் நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு நாற்பது ஐம்பது வண்டி இருக்குது, ஒரே ஓனர் வண்டி தான். இப்போ இருக்கிற வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கும். கண்டெய்னர் புது கண்டெய்னரு, ரிவர்ஸ் கேமராவில் போட்டு வச்சுருக்கேன். அதனால் வண்டி வந்து பாருங்கள், பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. பெஸ்ட்டு ப்ரைஸில் தரேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி ஈச்சரில் three zero one five X P ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, பதினொன்று டென்னு பாசிங் வண்டி, இருபத்தி ரெண்டு அடி நீளம், ஆறு டயர் புது டயர் போட்டு கொடுத்துருவோம் இந்த வண்டிக்கு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி நல்லா இருக்கும். இப்போ தான் எஃப்சி வருஷம் பெயிண்ட் பண்ணி வச்சிருக்கேன். நீங்கள் இந்த வண்டி ரெண்டு வருஷம் எஃப்சி பண்ணி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துறேன். ஆறு டயர் ஒரிஜினல் டயரு, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓடிக்குது. பதினொன்று டென்னு பாசிக்கு இருபத்தி ரெண்டு அடி நீளம். இப்போ ஹெவி பாசிங் வண்டி கேட்கறதுனால நம்ம ஹெவி பாசிங் வண்டியை நிறைய பார்த்து பண்ணுறோம். இப்போ எல்லாமே ஹெவி பாசிங் தான் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். இந்த வண்டியோட ஃபோட்டோ வேணால், முழு ஃபோட்டோ வேணால் கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியோட ஃபோட்டோ அனுப்புகிறேன். வண்டி வந்து ஓட்டி பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்டு மெக்கானிக் கூப்பிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. பெஸ்ட்டு ப்ரைஸில் தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி லோன் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் வாங்க, வண்டி வந்து பார்த்துட்டு எங்களை ப்ரைஸ் கேளுங்க, பெஸ்ட்டு ப்ரைஸில் தரேன். வண்டியோட முழு ஃபோட்டோ வேணால் கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டி பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்ஸ்ட்ரக்டர் பார்க்கணும். நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல நாற்பது வண்டி இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் லோன் பண்ணி தரேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா லெவன் டென்னு ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, பிஎஸ் டூ மாடலு, ரெண்டாயிரத்தி பத்து மாடல், எஃப்சி இன்சூரன்ஸு வர பிப்ரவரி மாதம் வரையும் கரண்டில் இருக்குது. பதினேழு அடி மூணு சைடு ஓப்பன் வண்டி, லோ பட்ஜெட்டில் நல்ல சிங்கிள் ஓனர் வண்டி, ஒரு தரமான வண்டி, ஆறு tyre original tyre, F C insurance வர பிப்ரவரி மாதமே கரண்டில் இருக்குது. டேக்ஸ் கரண்டில் பண்ணி சரண்டர் பண்ணி வச்சிருக்கேன். வண்டி நல்லா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல்லே ஓன வண்டி தான். சைடு ஓப்பன் வண்டி, மூணு சைடு ஓப்பனு, ரெண்டாயிரத்தி பத்து மாடலு. நம்பரும் பார்த்தீங்கன்னா அவங்க பேன்சி நம்பர் தான். அவங்க அந்த புது வண்டி எடுத்தாங்க, அவங்களும் இதே நம்பர் தான், பேன்சி நம்பர் தான் வாங்கியிருக்காங்க. அதனால் வண்டி நல்லா இருக்கும். இந்த வண்டிக்கு லோன் தருவாங்க. எங்கே தருவாங்க? சோழமல்லா ஃபைனான்ஸில் தருவாங்க, ஈக்விட்டாஸ் ஃபைனான்ஸ் தருவாங்க. ரெண்டு வருஷத்துக்கு தான் லோன் தருவாங்க. வண்டி நல்லா இருக்கும். லோனு நீங்களே அரேஞ்ச் பண்ணாலும் பண்ணிங்க. வண்டி வந்து பாருங்கள், நல்லா இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டாயிரத்தி பத்து, லோ பட்ஜெட்டில் வண்டி நல்லா இருந்தால் தான் வண்டி எடுத்துகிட்டு வருவேன். ஏன்னா ச வண்டி காசு கோசம் வண்டி விற்க கிடையாது. நல்லா வண்டி சுத்தமாக வண்டி, ஒரு ஒரே ஓனர் வண்டி தான். வண்டி சுத்தமாக இருக்கும். ஆறு டயருமே ஒரிஜினல் டயர் தான் இந்த வண்டியில். அதனால் வண்டி வந்து பார்த்தா பவர் ஸ்டீரிங் வராது, நான் பவர் ஸ்டீரிங் வண்டி தாங்க. பதினேழு நீளம். வண்டி பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டில் பார்க்கணும். இந்த வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியோட ஃபோட்டோ அனுப்புகிறேன். நேரில் வந்து பார்த்துட்டு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. நல்ல பெஸ்ட்டு ப்ரைஸ் தரேன். நன்றி, வணக்கம்.